உடல் ஆரோக்கியமாக இருக்க குடல் ஆரோக்கியம் முக்கியம். இது நிறைய பதிவுகளில் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் டவுட்ல கேட்குறீங்க, மேம் டயட் என்ன சாப்பிட்லாம், டயட் என்ன சாப்பிட்லாம். எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா கீரை வகைகள் தான் நிறைய சாப்பிடணும்.
அதுவும் சொல்கிறோம்.
முக்கியமாக நான் சொல்றேங்க, அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க. சித்தர்கள் நமக்கு அருமையாக இந்த கீரை வகைகள்லேயே இதுல வந்து காயக்கற்ப முறையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமாக வாரத்துக்கு நாலு நாளாவது நீங்க கீரை சாப்பிடணும். அப்படி நாலு நாள் நச்சுன்னு சாப்பிடக்கூடிய நான்கு கீரைகள் என்னென்னு பார்க்கலாம். ரெகுலராக உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. இந்த கீரை கிடைக்காது, அந்த கீரை கிடைக்காதுலாம் நீங்கள் சொல்லுங்க.
சொல்லவே கூடாது.
யாரெல்லாம் இந்த ரூல்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப நாளாக சுகர் இருக்கா, கண்டிப்பாக கீரையை சாப்பிடணும். மலச்சிக்கல் இருக்கா, கண்டிப்பாக கீரை தாங்க உங்களுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூட்டுக்கல்ல வலி, மூட்டு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி இருக்குது, gall bladder stone, fatty liver எல்லாருக்குமே கீரை ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக வாரத்தில் நாலு நாள் கீரை தயவு செய்து சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
முக்கியமானது.
ஸோ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கியமான நான்கு கீரைகளை இந்த பதிவில் பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம், நான் Dr.Nithya siddha பிசிஷியன். உடல் ஆரோக்கியமாக இருக்க குடல் ஆரோக்கியம் முக்கியம். இது நிறைய பதிவுகளில் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் டவுட்ல கேட்குறீங்க, மேம் டயட் என்ன சாப்பிட்லாம், டயட் என்ன சாப்பிட்லாம். எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா கீரை வகைகள் தான் நிறைய சாப்பிடணும்னு சொல்றோம். அதுவும் முக்கியமாக இந்த சிறுநீரக பிரச்சனை, புரோட்டீன் யூரியா ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, இவங்க மட்டும் கீரைகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றவங்க எல்லாருமே நீங்க தாராளமாக கீரைகளை சாப்பிடலாம். அதுவும் முக்கியமாக நான் சொல்றேங்க, அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க. சித்தர்கள் நமக்கு அருமையாக இந்த கீரை வகைகள்லேயே இதுல வந்து காயக்கற்ப முறையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமாக வாரத்துக்கு நாலு நாளாவது நீங்க கீரை சாப்பிடணும். அப்படி நாலு நாள் நச்சுன்னு சாப்பிடக்கூடிய நான்கு கீரைகள் என்னென்னு பார்க்கலாம். ரெகுலராக உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. இந்த கீரை கிடைக்காது, அந்த கீரை கிடைக்காதுலாம் நீங்கள் சொல்லவே கூடாது. கீரைகளை நம்ம சாப்பிடும்பொழுது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். கால்சியம்க்கு டெய்லி ஒரு சப்ளிமெண்ட் டேப்லெட் போடுறேங்க, தைராய்டு சப்ளிமெண்ட் டேப்லெட் போடுறேங்க, மல்டி விட்டமின் டேப்லெட் போடுறேங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு டேப்லெட் போட்டுட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த கீரைகளை உணவில் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. வாரந்தோறும் நான்கு நாள் கீரை, இதுல இருந்து நீங்க தவறவே கூடாது. யாரெல்லாம் இந்த ரூல்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப நாளாக சுகர் இருக்கா, கண்டிப்பாக கீரையை சாப்பிடணும். மலச்சிக்கல் இருக்கா, கண்டிப்பாக கீரை தாங்க உங்களுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூட்டுக்கல்ல வலி, மூட்டு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி இருக்குது, gall bladder stone, fatty liver எல்லாருக்குமே கீரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி நம்ம ஃபர்ஸ்டாக பார்க்கக்கூடிய கீரை தான் முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை எங்கேயுமே எல்லார் வீட்லேயும் இது இருக்குங்க. நம்ம வீட்டில் ஒரு செல்லப்பிராணி மாதிரி நம்ம கூடயே இருக்கக்கூடியது தான் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பூ, முருங்கை பட்டை, முருங்கை பிசின் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது தான். அந்த முருங்கைக்கீரைக்கு இடையில ஈர்க்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குச்சின்னு சொல்லுவோம், அதை கூட நம்ம ரசம் வச்சு சாப்பிடுவோங்க. அந்த அளவுக்கு நம்ம கூடயே டிராவல் பண்ணக்கூடியது. ஆனால் இப்போ எல்லாமே மறந்துட்டோம். இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன்லாம் கீரையா அதெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த முருங்கைக்கீரை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தும் போது உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்குது. ஸோ இதில் அதிகமான அயன், இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் நிறைஞ்சிருக்குங்க. மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகணும் அப்படின்னா, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய மூட்டு வலிலாம் உங்களுக்கு குணமாகணும்னா முருங்கைக்கீரை the best அப்படின்னு சொல்லலாம். ரத்த சோகை இருக்கா, உங்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை பெண்களுக்கு ஏற்படுதா, அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கா, முருங்கைக்கீரையை தாராளமாக பயன்படுத்துங்க. இதில் ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? ரொம்ப சிம்பிளாக முருங்கைக்கீரையை அஞ்சே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு கப் அளவு கீரை எடுத்துக்கோங்க, முருங்கைக்கீரை எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட எப்பவுமே வீட்டில் வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி செஞ்சு கொர கொரப்பாக பொடி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளு ஒரே ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்து வச்சுக்கணும். என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. இந்த நெய் விட்ட உடனே நம்ம கொஞ்சமாக சீரகம் சீரகம் போட்டு எள்ளு எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. எள்ளு வந்து பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முருங்கைக்கீரையை அதில் போட போகிறீங்க. போட்டுட்டு அப்படி லேசாக வதக்குங்க. ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் லேசாக நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு தூவ ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை இதையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி சாப்பிட்டுட்டு வாங்களேன். உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் கிடு கிடு கிடுன்னு இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப சிம்பிளாக இதை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். டெய்லி கிட்ஸ் இதை சாப்பிட்லாம், வயதானவர்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு சுகர் இருக்குது, சுகர்னால எனக்கு வந்து உடல் தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி லாக்டேட்டிங் பீரியட், ஸோ தா பாலூட்டும் தாய்மார்களுக்கு இது மிக சிறந்தது. கான்ஸ்டிபேஷன் உங்கள் பக்கத்தில் கூட வராதுன்னு சொல்லலாம். சிம்பிளாக முருங்கைக்கீரை இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அடுத்த கீரை மணத்தக்காளி கீரை. இது வந்து ஒரு பித்த நிவாரணி, பித்த தோடத்தை போக்கக்கூடிய முக்கியமான ஒரு கீரை தான் மணத்தக்காளி கீரை. பித்தம்னாவே வயிறு எரிச்சல், அசிடிட்டி, வாய்ப்புண் இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா. இந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு மணத்தக்காளி கீரை ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. இதை சூப் மாதிரி குடிக்கலாம், கடையலாக குடிக்கலாம். இந்த மணத்தக்காளி கீரை சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து நெய்யோடு கலந்து காய்ச்சி மணத்தக்காளி நெய்யாக நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ மணத்தக்காளி நெய்யாக நீங்கள் குடிக்கும்பொழுது உடலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்தம், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடல் புண், வாயில் இருக்கக்கூடிய புண்கள் உங்களுக்கு குணமாகும். ஸோ தவறாமல் மணத்தக்காளி கீரையும் நீங்கள் சேர்த்துக்கணும். அடுத்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை வகை என்னன்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு முக்கியமான காயக்கற்ப கீரைங்க. அதுதான் கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லும்பொழுது இதுவும் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். தவறாமல் இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம சாப்பிடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தம் சுத்திகரிக்க ஆரம்பிக்குது. ரத்தம் சுத்தமாகணும்னாவே கரிசலாங்கண்ணி தான். அதுக்கப்புறம் முடி கொட்டுற பிரச்சனை இருக்குங்க, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு உங்கள் கரிசலாங்கண்ணி கீரை பயன்படுது. இதை வந்து காயக்கற்பமாகவும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த காயக்கற்பம் சொல்லும்போது இந்த கரிசலாங்கண்ணி கீரையை ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டு தேனில் கலந்து டெய்லி காலையில் சாப்பிடணும். ஸோ இதனோட தூதுவளை கீரை, வல்லாரை கீரை, அதுக்கப்புறம் சீரகம், ஸோ இதுவும் சேர்த்து நம்ம பொடியாக பயன்படுத்தும் பொழுதும் உடலில் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லும்பொழுது பெஸ்ட் லிவர் டானிக். ஸோ கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லைங்க, நான் ரொம்ப நாள் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டேன், இல்லை நான் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறேன், அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்டுட்டேன், இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருந்தீங்கன்னா வாரத்திற்கு ரெண்டு முறை கண்டிப்பாக இந்த கரிசலாங்கண்ணி கீரையோ இல்லை கரிசலாங்கண்ணி பொடியோ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய கீரை வகை வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வீட்லேயே வளர்க்கலாங்க. ஒரு ட்ரேயில் கொஞ்சம் மண்ணை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் வெந்தயம் தூவி விட்டிங்கனாவே வளர ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு கைப்பிடி அளவு வெந்தயக்கீரை, எப்படி நம்ம முருங்கைக்கீரை ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி வெந்தயக்கீரையும் ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். ஸோ வெந்தயக்கீரை பார்க்கவே குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். எடுத்து அதனுடைய வேர் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், அதுவும் நல்லா சின்ன சின்னதாக க நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதனோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு சீரகம் போட்டு அதுலேயே இந்த சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இந்த நம்ம சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெந்தயக்கீரையும் அதில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பாயில் பண்ணி சூப் மாதிரி இதை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு மலச்சிக்கலோ இல்லை நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்க. சுகர் லெவல் குறையிறதுக்கும் அதே மாதிரி சுகர்னால எனக்கு நரம்பு பிரச்சனை இருக்குது, கால் மத மதப்பு, கால் எரிச்சல், இது எல்லாமே சரியாகிறதுக்கு வெந்தயக்கீரை பயன்படுது. கண்டிப்பாக வாரத்தில் நாலு நாள் கீரை தயவு செய்து சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கியமான நான்கு கீரைகளை இந்த பதிவில் பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த கீரையை விரும்பி சாப்பிடுவீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.